Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கற்பூரவள்ளி பஜ்ஜி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பனிக்காலத்துக்கு இது சாப்பிட ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. இதை செய்ய நான் ஒரு 15 கற்பூரவள்ளி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையுமே கலந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப soda, 1 table spoon instant chicken masala, 1 table spoon இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் வந்துச்சுன்னா கையாலேயே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கையால் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பறிச்சுட்டு வந்த கற்பூரவள்ளி தழையை தண்ணியில் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது நம்ம கலந்த மசாலாவில் இது நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம டிப் பண்ண கற்பூரவள்ளி பஜ்ஜியை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கற்பூரவள்ளி இலையும் டிப் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பனி சீசனுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி பிடிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பனி சீசனுக்கு ஏற்ற கற்பூரவள்ளி பஜ்ஜி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.